அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக. கற்பக விநாயகர் பெருமான் திருவடிகளை போற்றி. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி கிரகாலயத்தில் ஐந்தாம் நாளாகிய இன்று சுவாமி பஞ்சாட்சரியாக சிவகாம சுந்தரி வடிவம் தாங்கி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அபய ஹஸ்தம் தாங்கி கையை தொங்க விட்ட நிலையில நடராஜ பெருமானுடைய மூர்த்தத்தை தாங்கி தில்லையிலே அருள்பாலிக்கக்கூடிய சிவகாம சுந்தரி தேவியாக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றாள். லலிதா சகஸ்ரநாமத்தில் வரக்கூடிய சிவபரா, சிவப்பிரியா, சிவாராத்யா மற்றும் சிவஞான பிரதாயினி, பஞ்சாட்சரி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா வடிவமாகவும் பஞ்சமி திதியாகிய இன்று நமக்கு சுவாமி அம்பாளின் ரூபமாக சிவகாம சுந்தரி ரூபம் தாங்கி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். சிவ ஞானத்தை நமக்கெல்லாம் கொடுத்து நல்ல அருள் புரிவதாக அப்படின்னு சொல்லிக்கொண்டு, மேலும் சுவாமியினுடைய அற்புதமான திருக்கோலம் சர்வாபரணங்களாக சாயக்கொண்டை அலங்காரத்தில் திருப்பட்டை தாங்கி கொண்டு சந்திரபிறை சூடிக்கொண்டு சுவாமி ஏகபோக அலங்காரத்தில் நடராஜ பெருமானுடைய பதக்கத்தையும் தாங்கி கொண்டு தில்லை சிவகாம சுந்தரி தேவியாக நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். பஞ்சமியாக என்று நமசிவய தத்துவத்தின் பஞ்சாட்சரியாக பரமேஸ்வரியாக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான வைபவம். குருகுகாசனம் குகார்ப்பணமஸ்து. லலிதா திருவடிகளை போற்றி போற்றி.